Hello friends and viewers எல்லாருக்கும் வணக்கம். இது வரைக்கும் நீங்கள் கொடுத்த எல்லா சப்போர்ட்டுக்கும் ரொம்ப thanks. அதாவது வந்துட்டு இன்னைக்கு வீடியோ நீங்கள் பார்த்துட்டு நீ அசிங்க அசிங்கமாக கெட்ட வார்த்தையில கழுவி கழுவி ஊற்றுன்னு தோணுச்சுன்னா மறக்காம கீழே கழுவி கழுவி ஊற்றிடுங்க. அதுக்கு முன்னாடி ஒரு ரெக்வஸ்ட் என்னன்னு பார்த்தீங்கன்னா, புதுசாக வந்த ஃப்ரெண்ட்ஸ் இந்த வீடியோவை பார்க்குறவங்களா இருக்கட்டும், அவங்க வந்துட்டு எண்டிங் வரைக்கும் ஸ்கிப் பண்ணாமல் இந்த வீடியோவை பார்த்துட்டு கடைசியாக கழுவி ஊற்றுங்க. நான் எங்கேயுமே போக மாட்டேன், இங்கே தான் இருப்பேன்.
டேய் குரா குரா அருவாளா? அருவா அப்ப தேவைப்படாது, தேவைப்பட்டா பின்னால வாங்கிக்கிறேன்.
அதாவது யாரை பற்றி பார்க்க போறோம் அப்படின்னா வந்துட்டு ultimate star Thala Ajith Kumar.
தல தல தல, சீக்கிரம் வெளியே வா தல.
இல்லை நான் தெரியாம கேட்கிறேன், இவர் என்ன படம் ஆக்ட் பண்றாரு? வெள்ளை தலையோட இந்த வயசுல இவருக்கு படம் நடிக்கணும்னு தேவையா? உணர ரெண்டு துப்பாக்கி தீக்கிறது, ஒரு கோட்டை போட்டு டமால் டமால் சுட்டுக்கிட்டே இருக்கிறது. வில்லன்கள்லாம் வந்துட்டு அடிக்கிறாருன்னு சொல்லக்கூடாது, நல்லா வேணா அடக்கிறாருன்னு சொல்லலாம். என்ன டான்ஸ் ஆடுறாரு? டான்ஸ் ஆட தெரியுமா? டான்ஸும் ஆட தெரியாது. பைக் வந்துட்டு வீலிங் பண்ணி காட்டுவாரு, ஏன்னா அவர் அந்த ரேசர் ஆச்சு இல்லை, அதனால வந்துட்டு வீலிங் பண்ணி காட்டுவாரு. மற்றபடி இவருக்கு என்ன வரும்? ஆமை மாதிரி ஸ்லோ மோஷன்லேயே அது நடந்துக்கிட்டே இருப்பாரு. ஒரு டைலாக் ஒழுங்கா சொல்ல தெரியுமா? ஒழுங்கா பேச தெரியுமா? ஒரு டைலாக்கை அரை பக்கம் இருக்க டைலாக்கை ஒரு பக்கம் இழுத்து பேசிக்கிட்டு இருப்பாரு. இதெல்லாம் கேட்க முடியுமா? இதெல்லாம் விடுங்க. ஒரு ஹீரோவுக்கு முக்கியமான தொகுதி என்னவா இருக்கும்? ஃபேஸ் ரியாக்ஷனா இருக்கும். ஒரு ரியாக்ஷன் வராது, ஒரு ரொமான்ஸ் வராது, எக்ஸ்பிரஷன் வராது, எதுவுமே வராது இவருக்கு. இவரெல்லாம் எதுக்குப்பா படம் நடிக்க வந்தாரு? ஸோ இப்படியெல்லாம் அவருக்கு பிடிக்காத ஹேட்டர்ஸ் எல்லா பேரும் வந்துட்டு ஒரு குற்றச்சாட்டுகள் அடிக்கிட்டே போயிட்டு இருப்பாங்க. அந்த ஹேட்டர்ஸ்க்குலாம் வந்துட்டு ரிப்ளை பண்ற விதமா அந்த வீடியோ இருக்குன்னு சொல்லிட்டு தான் ரெடி பண்ணியிருக்கோம். வாங்க அவங்களுக்குள்ள ரிப்ளை பண்ணலாம்.
சிந்தன ரத்தத்துக்கு சொந்தம் வராமலே போயிடும்.
வெள்ள முடியோட இருக்காருப்பா, பார்க்க அங்கிள் மாதிரி இருக்காரு, அதனால வந்துட்டு இவர் வந்து எங்களுக்கு பிடிக்காது அப்படின்னு சொல்றவங்களுக்கு ஒன்று சொல்றேன். அப்படி பார்த்தீங்க அப்படின்னா வந்து 40 வயசுக்கு மேல உங்களுக்கே பிடிக்காம போயிடும். அதுவும் இல்லாம இப்ப இருக்க டைம்ல வந்துட்டு ஒரு மோஸ்ட் ஆஃப் the heroes வந்துட்டு என்ன பண்ணா முடியெல்லாம் ஆக்ட் பண்ணிட்டு இருக்காங்க. அவங்களுக்குலாம் என்ன சொல்றது? இவர் வந்துட்டு வெள்ள முடி இருக்கு, பட் வந்து வேற மாதிரி கெட்டப்பா சேஞ்ச் பண்ணி ஆக்ட் பண்ண முடியும். பட் இவர் எதுக்கு அப்படின்னா அவரோட ஒரிஜினாலிட்டி இருந்து மாறாம இருக்குன்னு சொல்லிட்டு அவர் அந்த மாதிரி கேரக்டர்ஸ் சூஸ் பண்ணி இந்த ஹேரோடய அவர் ஆக்ட் பண்ணிட்டு இருக்காரு. அதுவும் இல்லாம அந்த வெள்ளை முடி அப்படிங்கிற ஒரு இதுக்கு சால்ட் அண்ட் பெப்பர் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு ஸ்டைலிஷ் லுக்கை கொண்டு வந்தது இவர் தான். இவரை விட்டா வேற யாரும் முடியாது. அது நெக்ஸ்ட் என்ன சொல்லுவாங்க அப்படின்னு பார்த்தா அவரை ஆமை அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க. ஆமை என்னதான் ஸ்லோவா போனாலும் கடைசியில ஆமை தான் வின் பண்ணும். இன்னொன்னு சொல்றேன் என்னன்னா, இந்த வீடியோ பார்த்துட்டு வாங்க.
அதாவது இந்த வீடியோல இந்த சீன்ல வர மாதிரி வேற ஹீரோஸ் வந்துட்டு யாராவது வாக் பண்ணி ஸ்டைலா நடந்து வந்தா நல்லா இருக்குன்னு சொல்லி உங்களுக்கு தோணுச்சு அப்படின்னா வந்துட்டு நீங்க மறக்காம கீழே கமெண்ட் பாக்ஸ்ல சொல்லுங்க. அடுத்துன்னு பாத்தீங்கன்னா இவர் வந்துட்டு டூப்பு போடாம ஆக்ட் பண்றாருப்பா, எதுக்கு அப்படி டூப் போடாம ஆக்ட் பண்ணணும், லாங் ஜம்ப் பண்றாரு, மேல இருந்து தாண்டறதுல நாங்க கேட்டோமா அப்படின்னு சொல்லி சில பேர் கேக்குறீங்க. ஸோ என்ன அப்படின்னா வந்துட்டு அவருக்கு வந்துட்டு இருக்க அந்த வேல்யூக்கு ஃபேன்ஸ் கெப்பாசிட்டிக்கு அவர் இந்த மாதிரி ரிஸ்க் எடுத்து ஆக்ட் பண்ணணும் அப்படிங்கிற தேவையே கிடையாது. பட் எதனால அவர் ஆக்ட் பண்றாரு அப்படின்னா கூட அசல் படத்துல வந்து ஒரு ஸ்டண்ட் மேன் வந்துட்டு இவருக்காக டூப் போட்டு ஒரு சீன் நடிச்சு அந்த சீன்ல வந்துட்டு அவர் இறந்து போயிட்டாரா. ஸோ அஜித் சார் வந்துட்டு அதுல இருந்து வந்துட்டு நான் டூப் போட மாட்டேன், நானே பண்ணிக்கிறேன் அப்படின்னு சொல்லி ஆக்ட் பண்ணிட்டு இருக்காரு. இன்னொன்னு கேட்டீங்கன்னா உடம்புல இத்தனை தையல் போட்ட ஒரு மனுஷன் வந்துட்டு இப்படி டூப் போட்டு இன்னொரு அடியெல்லாம் உழுகும் அப்படின்னு தெரியும், இப்படி ஆக்ட் பண்ணுங்கிற அவசியமே கிடையாது.
அடேங்கப்பா.
டேய் பில்லாங்கிற ரஜினி படம் இல்லைன்னா அஜித்ல ஒரு ஆளே கிடையாதுடா, அந்த படம்னாலதான் எங்கிட்ட கேரியர் தப்பிச்சிச்சு அப்படின்னு சொல்லி கேட்கறேன்னு ஒன்று சொல்றேன். ஆமா பில்லா வந்து ரஜினி படம் தான். பட் அந்த பில்லா படத்தோட டோட்டலே வந்துட்டு எந்த இடத்துலயுமே இது ரஜினி படத்தோட ரீமேக் அப்படின்னு சொல்லி நமக்கு தோணவே தோணாது. முழுக்க முழுக்க அந்த பில்லா படத்தை அஜித் அப்படிங்கிறவர் தான் வந்துட்டு ஹேண்டில் பண்ணியிருப்பாரு. நம்மளுக்கு இன்னமும் வந்துட்டு அது ஒரு அஜித் படமா தான் நம்மளுக்கு தெரியுது. அந்த படம் வந்த புதுசுல ஸ்டைலிஷான லுக்கில் இப்படி ஒரு ஸ்டைலிஷான படம் எடுக்க முடியுமான்னு சொல்லிட்டு ஒரு ஜானரையே அந்த படம் வந்துட்டு உருவாகுச்சு. இந்த வீடியோ பார்த்துட்டு இருக்க நீங்களே சொல்லுங்க, அந்த பில்லா படத்தை பார்த்துட்டு ச்சே மனுஷன் ஸ்டைலிஷா இருக்காருப்பா அப்படின்னு சொல்லிட்டு எத்தனை பேருக்கு தோணி இருக்கு?
Billa, David Billa. The bloody fellow is smart, intelligent to the intelligence.
அவர்கிட்ட வந்துட்டு இந்த ரொமான்ஸு, ரியாக்ஷன்ஸு, ஃபேஸ் ரியாக்ஷன் எதுவுமே வராது, ஃபேஸ் எல்லாத்துக்கும் ஒரே மாதிரி தான் வச்சிருப்பாரு, அழுகு கூட வராதுப்பா அப்படின்னு சொல்றவங்க எல்லாருமே இந்த வீடியோவை பார்த்துட்டு வாங்க.
ஒரு நேசமேகம் உயிர் தீண்டும் நேரம் நான் மெதுவாய் கரைய.
இதுக்கு பேர் துரோகம் இல்லடா, காதல்டா.
சத்தம் இல்லாத தனிமை கேட்டேன், யுத்தம் இல்லாத உலகம் கேட்டேன், ரத்தத்தில் என்றென்றும் வேகம் கேட்டேன்.
இவரோட இந்த வீடியோலாம் பார்த்துட்டு நீங்களும் வந்துட்டு கண்ணாடி முன்னாடி ஆக்ட் பண்ணி பாருங்க, இவரை விட பெஸ்ட்டான ஆக்ட் பண்ணப்பா அப்படின்னு சொல்றவங்க மறக்காம இந்த வீடியோ கீழே கமெண்ட் பாக்ஸ்ல சொல்லிருங்க. ஒரு சில பேர் வந்துட்டு அங்கிள் மாதிரி இருக்காரு, அவர் வந்துட்டு படத்தெல்லாம் ஒழுங்கா சூஸ் பண்ண தெரியல, ஸ்டோரியில ஒழுங்கா சூஸ் பண்ண மாட்டேங்கிறார் அப்படின்னு சொல்லி சொல்றீங்க. ஆனா எனக்கு வந்துட்டு இந்த காலகட்டங்களில் வந்துட்டு அவர் வந்துட்டு கரெக்டான அவர் வயசுக்கு ஏற்ற வந்து ஸ்டோரியை தான் வந்துட்டு சூஸ் பண்றாரு அப்படின்னு எனக்கு தோணுது.
கண்ணே கண்ணான கண்ணே என் மீது சாயவா.
அப்புறம் இவருக்கு வந்துட்டு இந்த வசனங்கள்லாம் ஒழுங்கா வந்துட்டு பேசவே தெரியாதுப்பா, என்னப்பா பேசுறாரு அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க. அவங்க இந்த வீடியோ பாருங்க.
அந்த உப்பு காத்துல எங்க மக்களின் ஓலம் இப்பவும் கேக்கும். கரமண்ணு நெஞ்ச பொளந்து கிடக்கும். கற்பு கரசி அகலிக கல்லா போன மாதிரி என் கிராமமும் மண்ணா போச்சு.
இனி எந்த ராமன் வந்தாலும் பிரயோஜனம் இல்ல. இந்த நீதிமன்றத்தை ஒழிக்கிற என்னோட குரல் அழிக்கப்பட்ட ஒரு சமுதாயத்தோட கடைசி கதறல். நான் தனியாள் இல்ல. துடிக்க துடிக்க படுகொலை செய்யப்பட்ட 690 பேர் ஆத்மா.
அதுக்கப்புறம் ஸ்டார்டிங் ஸ்டேஜ்ல அஜித் சார் வந்துட்டு வரும்போது அவருக்கு வந்துட்டு திக்குவாயா இருந்துச்சாமா, ஒழுங்கா பேச தெரியாது அப்படின்னு சொல்லி நிறைய பேர் வந்துட்டு இல்லப்பா நீ நல்லா தான் அழகா இருக்கிற, ஆனா வந்துட்டு நீ வாய்ஸ் வந்து திக்கி திக்கி பேசுறதுனால வந்துட்டு வேணாம்ப்பா அப்படின்னு சொல்லி நிறைய பேர் அனுப்பிச்சு விட்டுருக்காங்க. ஆனா வந்துட்டு இப்ப அந்த வாய்ஸ் தான் வந்துட்டு எங்கடா கேட்குன்னு சொல்லி யங்ஸ்டர்ஸ் மத்தியில அந்த வாய்ஸ் எவ்வளவு பாப்புலரா இருக்கு தெரியுமா? இந்த வாய்ஸ்க்காக தான் நிறைய யங்ஸ்டர்ஸ் காத்திருக்காங்க.
கண்ணாமூச்சி ரே ரே கண்டு யாரு வந்து ரொம்ப நேரம் ஆச்சுடா.
டே டான்ஸ் கூட ஒரு கிலோ ஆட வராதுடா அப்படின்னு சொல்றவங்க இந்த வீடியோ பார்த்துட்டாங்க, உங்களுக்கு அப்புறம் ரிப்ளை பண்றேன். இந்த வீடியோ எல்லாத்தையும் பார்த்தாலே பச்சையா தெரியுது இவர் ஆடுற இடத்த பூரா கொஞ்சம் கொஞ்சம் ஸ்பீட் பண்ணிருக்காங்க அப்படின்னு சொல்லிட்டு. பட் இருந்தாலும் இவ்வளவு ஆப்ரேஷன் பண்ணதுக்கு அப்புறம் இவர் எதுக்கு ஆடணும்? எல்லாரோட ஃபேன்ஸ்க்காக தான். சரி, இவ்வளவு பேசுறியே, இந்த கொடுமைகளை என்ன சொல்ற அப்படின்னு கேக்குறீங்களா? அதாவது இந்த சில காட்சிகளை ஆக்ட் பண்ணும்போது அவங்களுக்கே தெரியும் நம்ம வந்துட்டு ஓவரா பில்டப் பண்ற மாதிரி இருக்குது, இதை வந்துட்டு மக்கள் ஏத்துப்பாங்களா அப்படின்னு சொல்லிட்டு அவங்களே தெரியும். பட் அவர் வளர்ந்து வந்த காலகட்டத்தில் டேரக்டர் என்ன சொல்றாரோ அதை தான் அவர் கேட்டாகணும். அதுவும் இல்லாம அது அவரோட தொழில், அவங்க என்ன சொல்றாங்களோ அதை அவர் ஆக்ட் பண்ணி தரணும். அதை வந்துட்டு இப்படி நம்ம மீம்ஸ் எல்லாம் போட்டு ஓட்டுறது சரியா? இது எல்லாத்துக்கும் மேல நம்ம எல்லாம் சேர்ந்து ஒரு நியூ ஆக்ட்ரஸ் நடிச்ச நியூ ஃபேஸ் படங்களுக்கு நம்ம போகும்போது திடீர்னு ஒரு சீன்ல வந்துட்டு எல்லா பேரும் யங்ஸ்டர்ஸ் எந்திரிச்சு கத்துறாங்க அப்படின்னு வந்துட்டு ஏன்டா கத்துறாங்க அப்படின்னு பார்த்தா அஜித் குமார் சாரோட ரெஃபரன்ஸ் வந்துட்டு அந்த படத்துல ஒரு இடத்துல யூஸ் பண்ணிருப்பாங்க. அதுக்கே வந்துட்டு அவ்வளவு ரெஸ்பான்ஸ் வரும். அந்த அளவுக்கு இவர் தனி மனிதனா தோல்விகள்லாம் கடந்து இவ்வளவு தூரம் உயர்ந்து வந்திருக்காரு. அதுக்கு நம்ம ஒரு ஹேண்ட்ஸ் ஆஃபே பண்ணணும். ஒரு சில பேர் கேட்டிருந்தீங்க, மனித கடவுள் அஜித் குமார் அப்படின்னு சொல்லி பில்டப் பண்றாங்க, இதுக்கு என்ன நீ சொல்ற அப்படின்னு சொல்லி கேட்டிருந்தீங்க. ஒன்னே ஒண்ணுதான், ஒரு ஹீரோவை பார்த்து நம்ம இன்ஸ்பயர் ஆகி ஏதோ ஒரு விஷயத்துல அவருக்கு நம்ம வந்துட்டு ஃபேனா மாறிடுறோம். ஒரு கட்டத்துல அவர் வந்து நம்ம லைஃப்ல ஒருத்தராகவே வந்து நம்ம பார்க்க ஆரம்பிச்சிருவோம். அந்த டைம்ல வந்துட்டு இவ்வளவு ஃபேன்ஸ் இருக்கிறாங்க அப்படின்னு சொல்லிட்டு அதை வச்சுட்டு அவரு இம்ப்ரூவ்மெண்ட் பண்ணணும் அப்படின்னு சொல்லி நினைக்காம, இல்ல எனக்கு வந்து ரசிகர் மன்றமே தேவை கிடையாது, நீங்க எல்லாம் வந்துட்டு முதல்ல உங்க குடும்பத்தை பாருங்க, அப்புறமா வந்துட்டு நேரம் இருக்கும்போது என்னோட படங்களை பாருங்க அப்படின்னு சொல்லி சொன்னனால ஒண்ணுமோ தெரியல, இந்த ஃபேன்ஸ் மத்தியெல்லாம் அவர் ஒரு கடவுளா இருக்காரு.
அவர் சினிமாவில் ஸ்டார்டிங் ஸ்டேஜ்ல இருந்து இவ்வளோ ஸ்ட்ரகிள்ஸ்லாம் தாண்டி கஷ்டங்கள்லாம் தாண்டி இவ்வளோ தூரம் அவர் வர்றதுக்கு ரெண்டு ரெண்டு விஷயம் தான் காரணமாக இருந்துச்சு. என்னன்னு பார்த்தீங்கன்னா, ஒன்று அவரோட ஃபேன்ஸ், இன்னொன்று பார்த்தா அவரோட தன்னம்பிக்கை. இது எல்லாத்துக்கும் மேல நம்ம அவரோட போட்டியாளர் அப்படின்னு நம்ம சொல்ற விஜய் சாரே வந்துட்டு ஒரு பேட்டியில என்ன சொல்லியிருக்காருன்னா, அஜித்குமார் சார் எனக்கு பிடிச்சது என்னன்னு கேட்டீங்கன்னா அவரோட விடாமுயற்சி, அப்புறம் அவரோட தன்னம்பிக்கை அப்படின்னு சொல்லியிருக்காரு.
அஜித் கிட்ட பிடிச்சது வந்து அவருடைய தன்னம்பிக்கை.
இந்த இடத்துல நானும் ஒன்று சொல்லணும். அது என்னன்னு பார்த்தீங்கன்னா, wish you happy birthday Ajith sir. Okay friends, இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. சப்ஸ்கிரைப் பண்ணி அந்த பக்கத்துல பெல் சிம்பிள.
கனவிதுதான் நிஜமிதுதான் உலகினிலே என்னை யார் வெல்லுவார், என்னை யார் வெல்லுவார்.
போய் வேலை வேண்டிய பாருங்க, போங்க.